என் செயல் ஆனது ஏதுமில்லை இறைவா, எல்லாம் உன் செயல் என உணரப் பெற்றேன். வணக்கம். நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போகிறது ஆனாபானா சதி மெடிடேஷன். ஆனாபானா சதி அப்படின்னா ஆனா உள் இழுக்கக்கூடிய மூச்சு, பானா அப்படிங்கிறது வெளிவிடக்கூடிய மூச்சு காற்று. இதை ரெண்டையும் கவனிக்கிறதுக்கான பெயர் தான் சதி. இந்த மெடிடேஷன் வந்து நம்ம வந்து நிறைய வந்து கற்றுக்கணும் அப்படிலாம் இல்லாமல் இந்த ஆனாபானா மெடிடேஷனை நீங்கள் ரெகுலரைஸ் பண்ணுங்கள். எப்படி நம்மளுடைய மூக்கை கவனிக்கணுமா அப்படின்றத தாண்டி நம்ம மூச்சை கவனிக்க வேண்டும். இந்த ஆனாபானா மெடிடேஷனில் நீங்கள் நல்ல ஒரு அமைதியான அட்மாஸ்பியரில் ஒரு விரிப்பை விரிச்சிட்டு அதில் நீங்கள் உட்காந்துட்டு உங்களுக்கு எப்படி கன்வீனியண்ட்டாக இருக்கும், அதாவது நீங்கள் கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கிட்டு நீங்கள் அமைதியாக எந்தாவது முத்ராஸ் வச்சுக்கிட்டு நீங்கள் அமைதியாக உட்காந்துட்டு உங்களுடைய மூச்சை வந்து கவனிங்க. வேறு ஒன்றுமே நீங்கள் செய்ய வேணாம். இதை வந்து ஒரு 10 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் அந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகும்பொழுது நல்ல ஒரு கான்சன்ட்ரேஷன் பவர் இருக்கும். நம்மளுடைய உள் ஆர்கன் எல்லாமே நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டில் இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கலாம். நம்மளுக்கான முத்ராஸ் நம்மளுடைய வீடியோஸ்லேயே இருக்குது, நிறைய மெடிடேஷன் வீடியோஸும் இருக்குது, அதே போல் சக்ரா மெடிடேஷன் வீடியோஸும் இருக்குது. உங்களுக்கு உங்களுடைய உடலில் எந்த முத்ரா வந்து போடலாம் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் அந்த முத்ரா யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு முத்ராலாம் தெரியல அப்படின்னா நீங்கள் பேசாமல் உட்காந்துக்கலாம். இல்லை கான்சன்ட்ரேஷன் பவருக்கு நம்மளுடைய இந்த முத்ரா, சின் முத்ரா அப்படின்னு சொல்லுவோம் காமனாக. இந்த சின் முத்ராவை நீங்கள் பயன்படுத்தி கண்களை மூடிக்கிட்டு உங்களுடைய மூச்சு காற்று கவனிங்க. நுரையீரல் சக்தி பெறுவதோடு நம்மளுடைய உள்ள இருக்க அத்துணை ஆர்கனும், அதாவது கல்லீரல், மண்ணீரல், இரைப்பை, நம்மளுடைய இதயம், நம்மளுடைய உள்ள ஆர்கன்ஸ் எல்லாமே தலை முதல் பாதம் வரை நம்மளுடைய பிளட் சர்க்குலேஷன் ஆக்சிஜன் ஏற்றத்தோடு இருக்கும் பொழுது நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும். இதை கண்டிப்பாக ஒரு 5 to 20 minutes உங்களுக்காக இந்த மூச்சு பயிற்சியை செஞ்சு பாருங்கள். இந்த ஆனாபான மெடிடேஷனை செய்யுங்க. அதுக்கப்புறம் நம்ம இதை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் வீடியோவும் பார்க்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன். எல்லா புகழும் இறைவனுக்கு.